வருமொழி இருக்கிற உயிரெழுத்தும் நிலைமொழி எழுத்துல இருக்கிற மெய்யெழுத்தும் ஒண்ணு சேர்ந்தது ஒரு அடுத்த புணர்ச்சி விதி. இத்து ஆவும் சேர்ந்தா என்ன வரும்? தா. இப்ப அடுத்த சொல்ல பார்த்தீங்கன்னா அமிழ்துல ஆ வந்து இங்க சேர்ந்து தா மாறிடுச்சு. ஆ போனா அடுத்த நாள் இருக்கு அமிழ்துல மீ இருக்கும், அடுத்த நாள் இருக்கும் இழு இருக்கும். இப்ப தா மீ இழு படிச்சு சொல்லி பாருங்க, தமிழ் வரும். அடுத்து வர தூண் ஆகும், அடுத்து வர ஆ கூட சேர்ந்து மறுபடியும் தான் மாறும். சோ அமிழ்து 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 புணர்ச்சி அடிப்படையில பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் வரும். நீங்க அமிழ்து அமிழ்துன்றத தொடர்ச்சியா சொல்லி பாருங்கன்னா தமிழ் அமிழ்து அமிழ்து அமிழ்துன்னு தமிழ் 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 வரும். அதான் அமிழ், அதாவது சொல் கூட்டு உள்ள மட்டும் இல்ல, எண்ணத்திலும் தமிழ் அமிர்துக்கு சமம்ன்றதான் தமிழுக்கு அமுது என்று பேர் சொன்னார். அதாவது தமிழ் வேறு அமிழ்து வேறு இல்லை என்பதை பாரதிதாசன் நிரூபினார். சரி, இது பெருமானார் எப்படி வந்து சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அருட்பெருஞ்ஜோதி அகவல் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. நான் வந்து தமிழ் பெருமை அறிவோம் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து அண்மையில வெளியிட்டேன், ஐந்தாவது புத்தகம். அந்த புத்தகத்துக்கான பணிகள் இருநூத்தி ஐம்பது ஒரு பதிவுகளை தொகுத்து வெளியிடும் போது திடீர்னு எனக்கு ஒரு அழைப்பு. அழைப்பு யாரிடம் இருந்து என்றால் உமாபதி ஐயா, நம்ம வள்ளல் பெருமானுடைய ஐந்தாம் தலைமுறை பேரன். அவர் தொடர்பு கொண்டு ஐயா அவருடைய எனக்கு எனக்கு நிறைய முறை தொடர்பு கொண்டு பேசுவாரு. நான் என்னுடைய அந்த தமிழறிவு தமிழுடைய பெருமைகளை ஒரு ஒரு பதிவை வந்து போட்டிருக்கேன். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எழுந்து ஐநூத்தி பதினாலாவது பதிவு. ஸோ ஒன்றுல இருந்து ஐநூத்தி பதினாலு பதிவு தினமும் ஒன்றா போட்டிருக்கேன். ஏறக்குறைய பன்னெண்டு லட்சம் பேர் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலமா எல்லாரும் வந்து படிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. நீங்க உலகம் முழுக்க வந்து படிச்சிருக்காங்க. அதுல ஒரு வாசகர் தான் வந்து ஐயா உமாபதி ஐயா. படிச்சு நிறைய முறை பாராட்டுவார். சன்மார்க்க கருத்துக்கெல்லாம் நிறைய சொல்றீங்க, தமிழுடைய பெருமையை சொல்றீங்க, பாராட்டுவார். அப்படி ஒரு முறை தொடர்பு கொள்ளும் போது ஐயா எனக்கு ஒரு வேண்டுகோள், நான் சொல்லுங்க ஐயா. அவர் அந்த அப்ப வந்து அமெரிக்காவில இருந்தார். நான் இந்தியா வரும்போது உங்களை நான் பாக்குறேன், எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் நீங்க செய்யுங்க, சொல்லுங்க ஐயா. நிறைய செய்திகள் எளிமையான முறையில எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறீங்க. நான் சொல்ற செய்தி நீங்க எளிமையான முறையில கொண்டு போனீங்கன்னா சிறப்பா இருக்குங்க, சொல்லுங்க ஐயா. அது வாழி நீர் ஊழி வாழி, அது அகவல்ல வந்து நூற்றி பதினைந்தாவது அகவல். அது வந்து வாழி நீடூழி வாழி என்று ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்சோதின்னு வரும். இது அதாவது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் பெருமானை பார்த்து அந்த மரணமில்லா பெருவாழை கொடுக்கும்போது சொன்ன ஒரு வா வார்த்தை. இதை சொல்லிதான் அவர் வந்து கொடுக்குறாரு. அதாவது அதனுடைய வந்து அதாவது அனுபவத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் பெருமானார். இதை சொல்லி இந்த செய்தியை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கணும்னாரு. சரி, ஏன் என்ன அந்த மற்ற அகவலுக்கு இல்லாத இது ஒரு சிறப்பு அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டேன். அவர் சொன்னாரு, அது வாழ்க வளமுடன் சொல்றாங்க. அதுல நகரம் இருக்கும், நகரத்தை சொல்றதாலதான் வாழ்க வளமுடன் சொல்றாங்க. அதே மாதிரி இங்க அதுல ஒரு நகரம் தான் வருது. ஆனா இதுல வாழி நீடூழி வாழி மூன்று நகரம் வருது. மூன்று நகரம் வந்தா அவன் நீண்ட நாள் வாழ்வான். அந்த நகரத்துடைய சிறப்பு தான் இருக்குது. அதை பத்தி நீங்க ஆய்வு பண்ணி போடுங்கன்னாரு. அப்புறம் நான் அதை பத்தி ஆய்வு நிறைய மேற்கொண்டேன். மேற்கொண்டுதான் அந்த பாடலை வந்து இதுல என்னுடைய புத்தகத்துல இருநூத்தி ஐம்பது பதிவுகளை எடுத்து ஒரு நூலா வந்து உருவாக்குற பணி ஏற்கனவே தொண்ணூறு முடிஞ்சிச்சு, அச்சுக்கு கொடுக்கணும். சரி, ஐயா வேண்டுகோள் வச்சுக்கார என்ன செய்யலாம்னு சொல்லும்போது ஒரு நண்பர் சொன்னாரு, இருநூத்தி ஐம்பதுன்னு போடாது, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னா போடுங்க.
அந்த ஒண்ணு வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் பண்ண அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது பதிவா வாழி நீடூழி வாழின்ற தலைப்புல ஒரு பதிவு போட்டு அந்த நூலை படிக்கிறவங்க எல்லாரும் வாழ்த்துற மாதிரி வாழி நீடூழி வாழின்னு போட்டு அந்த பதிவு போட்டு முடிச்சேன். இப்ப அடுத்த நூல் தொகுதி இரண்டு வந்து இப்ப தயாராகிட்டு இருக்குது. அதுலயும் இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது பதிவு அந்த பதிவு தான் வரும். சரி, நான் எத்தனை முறை புத்தகம் போட்டாலும் அதுல கடைசி பதிவு இந்த பதிவு போட்டுட்டே இருப்பேன். காரணம் என்னன்னா அந்த பாடலுடைய கருத்து பாருங்க. வாழி நீடு, வாழினா வாழ்கன்னு அர்த்தம், நீடுன்னா நீண்ட காலம், வாழி வாழ்க, நீண்ட காலம் வாழ்கன்றதை வாழ்த்துறாரு. வாழ்த்தி பேரு, அதாவது பேர், அதாவது ஓங்கு பேர், ஓங்குனா மிகச்சிறந்த பெரிய பேர் ஆழியை, அதாவது அருட்கடலை அளித்த அருட்பெருஞ்ஜோதி, அதாவது நீண்ட காலம் வாழன்னு சொல்லி என்னை வாழ்த்தி எனக்கு அரு மரணமில்லா பெருவாழி கொடுத்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே என்று பெருமானார் வந்து அருட்பெருஞ்ஜோதிவா சொல்றாரு. சோ மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடிய அந்த செய்தி அங்க வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதான் அந்த பாடல். சோ அந்த பாடல் மூலமாக நம்ம நீண்ட காலம் வாழ முடியுங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அதனால இதை திரும்ப திரும்ப நம்ம உச்சரிக்கிறோம். எல்லா சன்மார்க்க சங்கத்திலையும் சரி இந்த ஒரு தொடர் வாழி நீடூழி வாழின்றதை எழுதி வைக்கின்றது என்னுடைய எளிமையான ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது, நான் எப்ப யாருக்கு வாழ்த்து ஆட்டோகிராஃப் போட்டாலும் சரி, பிறந்தநாள் சரி, ஒரு அலைபேசினாலும் சரி, வாழி நீடூழி வாழி சொல்லிட்டு நான் பேச ஆரம்பிப்பேன். இது சில சமயம் தவிர்த்து இருக்கலாம். அது மாதிரி யாருக்கு வாழ்த்து கொடுத்தாலும் அதை எழுதினது. இப்ப என்னுடைய மூலமாக இந்த பதிவு மூலமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க அமெரிக்கால இருந்து பேசாம கூட அந்த சொற்றொடரை சொல்லிட்டு தான் அவங்க சொல்றாங்க. எனக்கு உண்மையிலே பெருமகிழ்ச்சி. பெருமானாருக்கும் உமாபதி ஐயாவுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்ல கிளம்பிட்டு இருக்கேன். பெருமானார் அவ்வளவு பெரிய செய்தி எனக்கு கொடுத்திருக்கிறாரு. இது மறைபொருளா இவ்வளவு நாள் இருந்திருக்குது, அதை இனி வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அதை எல்லாருக்கும் கொண்டு போனாங்க. ஐயா சொன்னாங்க, தலைப்பு வந்து ஐயா ரெண்டு மூணு முறை தலைப்பு போட்டு உடன்படலையேன்னு சொல்லிட்டு. எனக்கு காரணம்னா இந்த செய்தியை நான் பதிவு செய்யணும். ஏன்னா எல்லாரும் இதை இந்த இடத்துல பேசியிருப்பாங்க, ஆனா இந்த செய்தியை பேசாம தெரியாது. இதை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும்னா நான் தமிழை பத்தி பேசியாகணும். அதான் நான் இந்த தலைப்பு வந்து அடம் பிடித்து நான் வந்து வாங்கினேன். கண்டிப்பா இந்த தலைப்பு மூலமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் சரி, எந்த புத்தகம் நூல் பரிசு கொடுத்தாலும் சரி, நீங்கள் கையொப்பமிடும் போது என்ன எழுத வேண்டும்?
வாழி நிடுழி.
வாழி நீடூழி வாழி, அதை எழுதிட்டு போடுங்க, கண்டிப்பா வரும். சரி, ஏன் நகரத்துறை சிறப்புல சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நான் முனைவர் பட்ட ஆய்வு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிக்கும் போது அங்க மொழியியல் துறையில இந்த செய்தியை சொன்னாங்க. நகரம் தமிழுடைய சிறப்பு எழுத்து எல்லாருக்குமே தெரியும். ஏன் சிறப்பு எழுத்து? எனக்கு முன்ன படிச்சவங்க சொன்னாங்க, நான் சொல்றேன். அப்படிதான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். என்ன காரணம்ன்றது அறிய மாட்டாங்க.
நாக்கு உள்ள நாக்கு வந்து
அப்ப ஆஹ் அதாவது நாமடி ஒலி, ரகரத்தை வந்து நாமடி ஒலி, நாக்கை மடிக்கும் போது அந்த ரகரம் உருவாகும்.
உள்ள.
அந்த நாக்கு ஒவ்வொரு முறை மடிக்கும் போது நம்முடைய உள்ள உடல்ல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள், அதாவது பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பின்னு சொல்லலாம். ஒன்று அறிவு சம்பந்தப்பட்டது, ஒன்று உடல் சம்பந்த உடல் நலம் சம்பந்தப்பட்டது. இந்த இரண்டு சுரப்பிகளும் தூண்டப்படுகிறது. தூண்டப்படுகின்ற போது ஒரு மனிதன் அறிவுள்ளவனாக மாறுகிறான், இன்னொன்று உடல் நலம் மிக்கவனாக மாறுகின்றான். நீங்கள் ஒவ்வொரு முறையும் நகரத்தை சொல்லுகின்ற போதெல்லாம் உங்கள் உடல் பலம் பெறுகிறது, அறிவு பலம் பெறுகிறது. இதுதான் தமிழுடைய சிறப்பு. இந்த சிறப்பை எத்தனையோ பேர் உணர்ந்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர் அவர்கள் தன்னுடைய பாடல்களிலே நகரத்தை சிறப்பை வைத்து ஒரே பாடல்ல இருபத்தி மூணு நகரம் வர மாதிரி பாட்டு பாடுகிறார்.
இருபத்தி மூணு ரகரம் ஒரே பாட்டுல எட்டு அடி கொண்ட பாட்டு. அத அதுல இருபத்தி மூணு ரகரம் வருதுன்னா அப்ப எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. வச்சு அப்ப அவங்க உணர்ந்திருக்கிறாங்க, பெரியவங்க அத்தனை பேர் உணர்ந்திருக்கிறாங்க, அந்த பாடலாம் கொடுத்துருக்கிறாங்க. அதான் நகரத்துடைய சிறப்பு பேர் தான் அந்த நகரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ப நகரத்தை ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதெல்லாம் இங்க உடல்நலம் பெறுகின்றது. அதான் தமிழுடைய சிறப்பு எழுத்துன்னு சொன்னாங்க. அதை வந்து சிலது ஒரு குறியீடா சொன்னாங்க. அதுக்கான அறிவியல் பூர்வம் சொன்னா யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஒருத்தர் போயிட்டு நகரத்தை சொல்லுப்பா, நீ நீண்டதால் வாழ்வுன்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான். வாழ்க வளமுடன் வாழ்த்துனா நன்றின்னு சொல்லிட்டு போவான். வாழ்க்கை வளமுடன் சொன்னா வாழ்ந்துருவானா? கிடையாது. அப்ப என்ன ஒரு சூட்சம் இருக்குன்னா அங்க வாழ்கின்ற வார்த்தை நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் நீங்க வாழறீங்க. ஒவ்வொரு மொழி நகரத்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. தமிழ் வாழ்க ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்போ ஒரு நாள் காலையில தூங்கி எழுந்தும் தூங்குற வரைக்கும் எத்தனை முறை உங்களால் நகரம் சொல்ல முடியுதோ, எழுத்துக்களை பயன்படுத்த முடியுதோ அதை பயன்படுத்துங்க. நான் கூட எங்களுடைய பெற்றோர் பிள்ளைகளை சொல்லுவேன், குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்றால், நான் கவனிச்சிங்க, குழந்தைகளுக்கு நீங்க யாராவது பேர் வைக்கணும்னா நகரம் வரா மாதிரி பேர் வச்சிருக்கோம். இந்த சமுதாயத்துக்கு செய்கிற மிகப்பெரிய தொண்டு அது ஒண்ணுதான். தமிழுக்கு செய்யக்கூடிய தொண்டு, இந்த உலகத்துக்கு செய்கிற தொண்டு வேற ஒண்ணும் இல்லை. வந்து அதாவது வந்து தேன்மொழின்னு பேர் வைக்கிறீங்க, ஆஹ் யாழினின்னு பேர் வைக்கிறீங்க. குழந்தைங்க என்ன சொல்லி கூப்பிடுவாங்க, அம்மா யாழினிங்க வாமா, யாழினி படிச்சேன்னு கேட்பாங்க, யாழினி அம்மா எங்க இருக்கிறான்னு கேட்பாங்க. கேட்கும் போது இந்த நகரத்தை அவன் சொல்லணும் இல்லையா? சொல்லும் போது அவனுடைய உடல் நலம் பெறுகிறது, வளம் பெறுகிறது. அந்த புண்ணியம் யாருக்கு போய் சேரும்? பேர் வச்சிருந்து அந்த குழந்தைக்கு போய் சேரும். அப்ப அந்த நம்ம புண்ணியத்மா மாறும். அதனால எப்பயுமே வந்து நகரம் வரக்கூடிய பேரா வைக்கணும். தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய சொற்கள், அதாவது முதன்மையான சொற்கள் அழகா மழை, உழைப்பு, அழகு, அமிழ்து, மொழி, அது வந்து உழைப்பு, உழவர், தொழிலாளி, இப்படி நிறைய சொற்கள் பார்த்தீங்கன்னா நகரம் வரக்கூடிய சொற்களா வச்சிருப்பாங்க. அது மாதிரி உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு மொழியை பெயர் முன்னோட்டாக பெயர் முன்னோட்டாக வைக்கின்ற ஒரே மொழி தமிழ் மட்டும்தான். தமிழ்ச்செல்வன், தமிழரசி, தமிழழகன், தமிழ் மாறன், தமிழை வச்சு பேர் வச்சிருப்பாங்க. எங்கேயாவது வந்து ஆங்கில இங்கிலீஷ் இங்கிலீஷ் குமார், தெலுங்கு செல்வன், மலையாள குமரன், மராத்தி வேலன், வந்து இந்தி குமார் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்களா? இல்ல. அப்ப அந்த ஒரு தனிச்சிறப்பு நம்ம தமிழுக்கு மட்டும்தான் உண்டு. இப்ப ஒரு மொழியை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்காங்க பாருங்க. ஆகையால நீங்க என்னைக்குமே ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. பொதுவாக அந்த இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா அந்த முகமதுன்ற பேரை வச்சுதான் பேரே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா முகமது நபியை வந்து மறக்கக்கூடாதுன்றதால முகமதுன்ற பேரை வச்சுதான் ஆரம்பிப்பாங்க. அதான் உலகத்துல எழுநூறு கோடி பேர் இருக்கிறாங்க. அதுல அதிகமாக பேரை வச்சு ஆரம்பிக்கிற பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா முகமதுன்ற பேர் தான். அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு பற்று இருக்கும் போது நாம தமிழர்கள் நாம என்ன பண்ணாங்க, எப்ப பேர் வச்சாலும் சரி தமிழ்ன்ற ஒரு பேரை வச்சு நம்ம ஆரம்பிக்கின்ற ஒரு சிந்தை நமக்கு இருந்தாலே தமிழும் வளரும், அந்த நகரத்தை சொல்லுகின்றதும் நம்மளோட ஆயுளும் நீண்டு வழங்கும். ஆகையால வந்து நம்முடைய மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது தமிழ் மொழியில அமைந்திருக்கிறதுன்றத இது மூலம் சொல்றாங்க. அதுல நகரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. இனிமே எப்போ அலைபேசி எடுத்தாலும் சரி, வாழி நீடூழி வாழி சொல்லிட்டு நீங்களுடைய பணியை ஆரம்பிங்க. அதுதான் ஒரு சிறப்பான பணியா இருக்கும். இதைத்தான் பெருமானார் உணர்ந்து வாழி நீடூழி வாழி ஓங்கு பேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்ஜோதி சொன்னார். ஸோ அந்த இருக்கிற அகவலையே மிகச்சிறந்த ஒரு பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒண்ணுதான். ஸோ இதை நம்ம உணர்ந்தாலே நமக்கு மரணமில்லா பெருவாழ்வும் கிடைச்சிரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அடியாவுடைய ஒரு கருத்து. ஆக ஒவ்வொரு முறையும் இந்த நகரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும், வேற ஒன்றுமே தேவையில்லை. அதே மாதிரி தமிழ் பார்த்தீங்கன்னா அதோட பூவந்த பூவோடு சேர்ந்த நாடு மணக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தான் தமிழோட இணைஞ்சிட்டா அது எப்பேற்பட்டாலும் பெரிய பெரிய ஆள் வரும். நான்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒரு துரும்பு தான். நான் தமிழ் படிச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். சன்மார்க்க சங்கத்தால இன்னும் உயரத்தை நான் தொட்டிருக்கேன். ஆகல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் எல்லாத்தையும் காக்குகின்ற ஒரு மொழி. தமிழ்ல முதல்ல வள்ளுவர் வந்தார். அவர் தான் வந்து தமிழ் மொழியோட தொடக்கம். அவர் தான் குரு. தமிழுக்கே குரு யாருன்னா வள்ளுவர். அந்த வள்ளுவர்கிட்ட படித்த மாணவர், தலைமை மாணவர், குருவை மெஞ்சிய சிஷியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். சோ வள்ளலார் தான் நீ தமிழ் சிந்தனை சிந்தனையின் சித்தாந்தத்தின் உச்சம். அவரை விட இனி ஒரு காலத்துல யாரும் வர முடியாது. அதாவது குரு சொன்னார், கொல்லாம எந்த உயிரும் கொல்ல வேணாம்னு சொன்னார். அடுத்து என்ன சொன்னார் வந்து அற்றார் அழிப்பசை தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் போல்வை புழினர். இன்னைக்கு நிறைய பேர் பணம் சம்பாதிச்சு எங்க வைக்கிறது இடம் தெரியாம கேட்டுக்கிறான். நிலம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, நகை வாங்கலாமா, என்ன பண்ணலாம், எதை பண்ணலாம். வள்ளுவர் எளிமையே சொல்லிட்டார். அதாவது அற்றார் அழிப்பசி தீர்த்தல், ஒருத்தன் பசியா இருக்கிறவனுக்கு சாப்பாடு போடு, அந்த வயிற்றுல போய் சாப்பாடு போய் இறங்கிச்சுன்னா இதுதான் வந்து உலக வங்கி. இந்த வங்கியில போய் உன்னுடைய பணம் வந்து புண்ணியமா போய் சேருது. உனக்கு எங்க எல்லாம் ஆபத்து வரும்போது அங்க வந்து உன்னை காப்பாற்றும். பல ஜென்மத்துக்கு உனக்கு தொடர்ந்து வரும். இதை விட சிறந்த ஒரு துண்டு வேற எதுவுமே இல்லை. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவர் பெற்றான் பொருளை புழினர். உன்னுடைய பணத்தை சேர்த்து வைக்கிற இடம் அது. அந்த ஏழை பசியோடு வரக்கூடிய வயிறு என்ன, அதான் பெருமானார் பார்த்தா என்ன அற்புதமான கருத்தை வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இனி நம்ம இதை கடைபிடிக்கிறது தான் என்ன ஆரம்பிச்சாரு, தர்மசாலை ஆரம்பிச்சாரு. என்ன கேட்டாங்க, ஏன் தர்மசாலை பத்தி ஒரு புத்தகம் எழுதுனீங்கன்னாரு. ஏன்னா நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ இந்த டார்ச் லைட் இருக்குது. லைட் எதுக்காகனா வெளிச்சம் தெரியாத டார்ச் லைட் அடிக்கும். வெளிச்சம் தெரிஞ்சு போச்சுன்னா அது தூக்கி போட்டுடணும். அது கூட தேவையா? இல்லை கிடையாது. தர்மசாலை எதுக்கு பெருமானார் தொடங்கி வச்சாரு? எல்லாரும் பசியா இருக்கிறான். பசியா இருக்கிறவனுக்கு ஞானம் சொன்னா அவன் கேட்பானா? கேட்க மாட்டான். அதெல்லாம் முதல்ல வந்து ச- சாப்பாடை போடுவோம். போட்டு அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு ஞானத்தை கொடுப்போம்னு சொன்னாரு. நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு கூட ரவுண்ட் அடிச்சுக்கிறாங்க. சாப்பாடு போடுறாங்க, சாப்பிடுறாங்க, போறாங்க, முடிஞ்சு போச்சு. ஞானத்தை தேடி போனான்னா போகல. அப்ப தர்மசாலைக்குள்ளேயே அவன் அடங்கி போயிட்டாங்க, ஞான சபையை தேடி வரல. அப்ப சபை எதுக்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, எதுக்காக வச்சு அந்த ஒரு செய்தியை சொல்றதாக தான் இந்த புத்தகத்தை வந்து கொடுத்து அதை வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலை வந்து ம பொ சிவஞானம் எழுதினாரு. சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கிச்சு. ஸோ அந்த புத்தகத்தை ஒரு முன்மாதிரி எடுத்துதான் நம்ம வந்து ஒருமைப்பாடு பத்தி சொன்னாரு. நம்ம அந்த ஒருமைப்பாடு ஞான சபை எல்லாத்தையும் போறதுக்கான வழிகால் வந்து எது? தர்மசாலை. தர்மசாலை பத்தி ஒரு புத்தகம் எழுதணும்னு சொல்றேன். இந்த புத்தகம் வந்து எழுதணும். ஸோ தர்மசாலைங்கிறது எதுக்கான காரணம், ஒரு தொடக்க நிலை. அந்த தொடக்க நிலையை தாண்டி நம்ம எங்க போனோம்? ஞான சபை தேடி போனோம். ஸோ தொடக்க நிலையில பாத்தீங்கன்னா, அதாவது ஒன்னாவது சேரவன் பத்து பேர், பிஹெச்டி முடிக்கிறவன் ஒரு ஆள். அப்ப எத்தனை பேர் படிச்சிருக்கிறான்? ஒருத்தர் தான், ஒருத்தர் தான் படிச்சிருக்கான். ஒன்பது பேரு படிக்கிறவன், சேர்ந்தவன் பத்து பேரு, ஆனா தேர்றவன் ஒரு ஆள். தர்மசாலைக்கு வந்தவன் நூறு பேரு, ஞான சபையை கண்டவன் அஞ்சு பேரு. அப்ப தேர்றவன் எத்தனை பேரு?
வெறும் அஞ்சு பேர் தான். மீதி தொண்ணூத்தஞ்சு பேர் எங்க இருக்கிறான்? தர்மசாலைக்குள்ளே இருக்கிறான். சோ இதை மாற்றணும். இதை மாற்றி ஞானத்தை தேடி நீங்க போகணுமா தவிர அங்கே நான் சாப்பாடு கூட சரியா போச்சு, சாப்பாடு சரியா போச்சு இல்லை. ஸோ அதை தாண்டி வரணுன்றதான் என்னுடைய நோக்கமா இருக்குது. அதாவது தர்மசாலை தோற்றுவதற்காக சாலை வழி சபையை காணல, சாலையை மட்டும் பார்த்து கொண்டா போதும், சபையை காணும். அதான் அவருடைய பெருமான நோக்கம். அந்த சபையை காண வேண்டும் என்றால் நாம் அந்த அருட்பாவை படிக்க வேண்டும். அருட்பா குரட்பாவும் அருட்பாவும் தமிழருக்கு இரு விழின்னு. தமிழருடைய இரு விழி எதுன்னு பார்த்தா ஒன்று குரட்பா திருக்குறள், அடுத்து அருட்பா திருவருட்பா. இது ரெண்டுத்தையும் சம அளவுல நீங்க புரிஞ்சிட்டாலே நீங்க அடுத்த கட்டத்தை நீங்க நோக்க முடியும். அது மாதிரி சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரே ஒரு வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வயது முதிர்ந்தவர்கள் ஆஹ் அவங்க தான் அதிகமா வராங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சன்மார்க்க சமயம் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். நீ யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம். குழந்தைகளை கொண்டு வாங்க, குழந்தைகளை கொண்டு வாங்க. இப்ப நான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வகுப்பு நடத்துறேன். எங்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க சன்மார்க்கம் இருக்கிறீங்க, ஆனா சன்மார்க்க சங்கத்துல எதுவும் கலந்துக்க மாட்டீங்க, பூசத்துக்கு போக மாட்டீங்க. நான் வடலூருக்கு போயிட்டு இருபது வருஷம் ஆச்சு, சின்ன குழந்தையில போயிட்டு இது வரைக்கும் நான் போகவே இல்லை. எதுவுமே நீ தவிர நீ என்ன சன்மார்க்கம் கேட்பாங்க. நான் ஒரே ஒரு கருத்து சொன்னேன், அதாவது ஜீவகாருண்ய உயிர் கொல்லாமையை கடைபிடிக்கணும். நான் எந்த உயிரும் கொல்ல, ஒன்பது ஆண்டுல நான் சைவம் தான் சாப்பிட்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, பெருமானார் என்ன சொன்னாரு, திருக்குறளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனாரு. இப்ப நான் ஊர் முழுக்க அங்க போய் திருக்குறள் வகுப்பு நடத்திருக்கேன், எல்லாருக்கும் இலவச கட்டணம் இல்லாம நடத்திருக்கேன், நிறைய பேர் படிக்கிறாங்க. திருக்குறள் வகுப்பு நடத்தி அவனை ஒழுங்குபடுத்தி அவனை வந்து பெருமானார் வழி கொண்டு வந்திருக்காரு. இந்த பணி தான் என்னுடைய பெரிய பணி. எனக்கு சாப்பாடு பத்து பேருக்கு சாப்பாடு போறதுக்கோ சபை நடத்துறதுக்கோ இல்ல வந்து கண்டனம் நடத்துறதுக்கோ என்கிட்ட பொருளாதாரமோ ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கிடைத்த அறிவை எளிய மக்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்குறது. ஏன்னா குழந்தைகள் வழியாக தான் நீங்க வந்து கொண்டு வர முடியும். அவங்ககிட்ட கத்து கொடுத்தீங்கன்னா அவன் மேல வந்துருவான். அதனால என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளோட எண்ணிக்கை கூட்டுவாங்க. நீங்க உங்களுடைய அன்பான வேண்டுகோள், அடுத்த முறை சபைக்கு நான் வரும்போது நீங்க ஒவ்வொரு கையிலும் என்ன இருக்கணும், உங்க கையில வந்து யாரோ பேரன் பேட்டி பக்கத்துல போய் எதிர்த்து போய் யாரா இருக்கட்டும் கூட்டுவாங்க. ஏன்னா அவனுக்கு போய் சேரணும். அவங்க அவங்க கிட்ட சொன்னா மட்டும்தான் அது அடுத்த நகர நகரம் நோக்கி போகும். இப்ப நாம படிச்சுக்கிறோம், பேசுறது சித்தாந்தம் ஊற்றிக்கிறோம், அவங்க எப்படி புரியும் ஒரு கேள்விக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. குழந்தைகளுக்கு நம்ம சொன்னா தெளிவா புரியும். நான் ஜூன் ஐந்து போன வியாழக்கிழமை நீங்க பேச நாள் ஆசைப்பட்டேன். ஏன்னா அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், உலக சுற்றுச்சூழல் தினம். நான் எங்க பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவேன், நான் பிறந்த நாளுக்கு பரிசெல்லாம் வாங்க மாட்டேன், என் மேல அன்பு வச்சிருந்தா ஒரு மரக்கன்று நடு, அதே போதும்னு சொல்லியிருந்தேன். அதாவது என்னுடைய மாணவர்கள் என்ன பண்ணா மரக்கன்று நட்டு நன்றி தெரிவிச்சாங்க. அப்போ ஒரு குழந்தை எனக்கு கேட்டது, ஐயா ஒரு சின்ன ஐயம் சொல்லுமாங்க, உங்களுடைய பிறந்த நாளுக்கு நாங்க மரக்கன்று நடுறோம்ல, ஏன் பிறந்த நாளுக்கு நீங்க மரக்கன்று நடுவீங்களான்னு கேட்டேன். என்னம்மா இப்படி கேட்கறேன்னா, நீங்க தானே சொன்னீங்க நம்ம யார் மேல அன்பு செலுத்துறோமோ அவங்க மரக்கன்று நட்டு அன்பு வெளிப்படுத்தணும்னு. உங்க மேல நாங்க அன்பு வச்சுக்கிறோம், நாங்க மரக்கன்று நடுறோம், உங்களுக்கு எங்க மேல அன்பு இருக்குல்ல, அப்ப எங்க பிறந்த நாளைக்கு நடுவுமா நடுவான்னு கேக்குது. அப்ப எவ்வளவு ஒரு அறிவு இருக்கிற அந்த குழந்தைக்கு. அப்பேற்பட்ட அறிவாளிகளை இருக்கிற குழந்தைங்களை நம்ம எங்க கொண்டாடணும்? ஆஹ் சன்மார்க்கத்துக்குள்ள வந்துட்டான்னா அவன் எந்த தீங்கும் செய்ய மாட்டான், எந்த தப்பான வழக்கத்துக்கும் போக மாட்டான். நம்ம பண்ற தப்பு என்னன்னா டியூஷன்ல கொண்டு போய் விட்டுறோம், கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துறோம், வேற எந்த நல்ல விஷயத்தும் கத்துக்கிறது. எத்தனை பேர் திருக்குறள் புத்தகம் வாங்கி கொடுத்துறோம் குழந்தைங்க பிறந்த நாளுக்கு?
நம்ம குழந்தை பிறந்தாலும் திருக்குறள் புத்தகம் வாங்கி கொடுக்குற பெற்றோர் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் என்ன அறிவை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கிறோம்? ஒண்ணுமே அழியா சொத்து கல்விதான். அதான் கல்வியை கொடுத்து நம்ம எங்க எப்படி நம்ம வந்து ஒரு கண்காட்சி போறோம், ஐஸ்கிரீம் கடைக்கோ இல்லை ஒரு இடத்துக்கு போறோம்னா குழந்தையை கூட்டு போற மாதிரி நம்ம எங்க கூட்டு வரோம்? நம்முடைய சபைக்கு வந்து கூட்டு வரோம். பாருங்க, பாரு பெருமானார் பத்திரிகையில இருக்கிற படத்தெல்லாம் காமிச்சு வாழ்ந்துருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. நீ உன் கையால ஒருத்தர் சாப்பாடு போடு, ஒரு நாள் வந்தா கேக் வெட்டாத, கொண்டு போய் நாலு பேர் சாப்பாடு போடு, சபைக்கு வா அப்படின்ற அங்க போய் வேண்டுதல் விண்ணப்பம் வை, நல்ல மதிப்பெண் பண்ணி வேண்டுதல் வைங்க, வச்சு அதை நிறைவேறும். ஸோ அது மூலமா தான் அவன் கொண்டு வர முடியும். அதாவது சன்மார்க்க சங்கங்கள் அனைத்துமே வந்து குழந்தைகளை நோக்கி அவனுடைய நகர்வு இருக்க வேண்டும். அதே மாதிரி கூட இன்னொரு செய்தி பண்ணா, சின்ன சின்ன துண்டு பிரசுரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து எளிய பாடல்கள், அதாவது அந்த பெருமானார் சொன்ன கருத்துக்கள் பாடல்கள்லாம் சின்ன சின்ன துண்டு வரவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அது போய் சேரணும், மக்கள்கிட்ட போய் சேரணும். அவங்க நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்கன்னா வாடிய பயிரை கண்டபோதுதான் வாடினேன் வள்ளலார் சொன்னார், இது ஒண்ணுதான் அவனுக்கு தெரியுது. தமிழ்நாடு முழு யாராலும் கேட்டு பாருங்க, இது ஒண்ணு மட்டும் வேற என்னடா பண்ணாரு தெரியாது. சாப்பாடு போட்டார் வள்ளலார் யாருன்னா சாப்பாடு போட்டார் அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயம் அவன் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க தவிர வேற எதுவும் தெரியல. அப்ப அந்த எளிய செய்தி என்ன பண்ணோம், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்து வந்து அந்த ஞான மூலிகைகள், இந்த வர சமூக வந்து மூலிகை இது கொடுத்தாங்க, அந்த மாதிரி கொடுத்து அந்த சிறப்புகள்லாம் சொல்லும் போது அது இன்னும் போய் பரவலா போய் சேரும். ஸோ இதெல்லாம் வந்து சன்மார்க்கத்துல சங்கங்கள் செஞ்சாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவோம். அதே மாதிரி பிழை இல்லாம தமிழ், நம்முடைய தமிழ் மேல பற்றுதல் வரக்கூடிய ஒரு நிலையை வந்து நாம தான் உருவாக்கணும். ஏன்னா வள்ளலார் பிறந்தது வந்து தமிழ்நாட்டில், அவருடைய தாய்மொழி தமிழ், அவருடைய அடியை ஒட்டி வர நம்முடைய தாய்மொழி தமிழ். தமிழ் தான் இரவாத நிலை தருன்னு சொல்றாங்க. அந்த தமிழே நம்ம புறக்கணிச்சுட்டா நாம எப்படி நம்ம வளர முடியும், சன்மார்க்கம் வந்து நிறைய முடியும்? அதாவது சன்மார்க்கம்ங்கிறது தமிழையும் திருக்குறளையும் அடியொற்றி தான் இயங்க வேண்டும். அது இயங்கினால் மட்டும்தான் அது அழியா புழைக்கிறது. இப்ப நான் பெருமைக்காக சொல்ல வரல, நான் தமிழாசிரியர். தமிழாசிரியராக இருந்து இந்த புத்தகத்தை எழுதுனா என்னென்ன சிறப்புகள் பற்றி நான் சொல்றேன் பாருங்க. இப்ப இத்தனை பேர் நூல் எழுதி எல்லாரும் சொன்னாங்க, வள்ளலார் நிறைய புத்தகம் எழுதிருக்காங்க. இப்ப மற்றவர்களுக்கும் எனக்கு கொண்டு வேறுபாடு. இந்த புத்தகம் எழுதும்போது புத்தகத்துடைய படத்தை பாருங்க, முன்னாடி இருக்கிற படம், இது முன்ன இருக்கிற படம், இது பின்னாடி இருக்கிற படம். இதுல முதல் சிறப்பு பார்த்தீங்கன்னா, இப்ப பெருமானாருக்கு முன்னாடி பின்னாடி என்ன தெரியுது? பெருமானாருடைய படத்துக்கு பின்னாடி என்ன தெரியுது? ஒரு மலை.
ஒளி
ஆஹ் ஒளி, ஆஹ் ஒளி. அதுக்கு பின்னாடி ஒரு மலை.
மலை மலை
என்ன வண்ணத்துல இருக்குது? என்ன வண்ணத்துல இருக்குது?
நீலம் நீலம்.
அது கலர் வந்து நீல கலர் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன மலையுடைய இதுவா இருக்கு? வெள்ளை, இமயமலை, அதாவது வெள்ளை கலர். வெள்ளை கலர் ஒரு பனிமலை காட்டுறாங்க. அதாவது இதனுடைய குறியீடு என்னன்னா, பெய்யும் பனியால் இமயம் உயர்ந்தது, பெய்யும் பனியால் இமயம் உயர்ந்தது, செய்யும் பணியால் சன்மார்க்கம் உயர்ந்தது. செய்யும் பணியால் சன்மார்க்கம். அப்ப இமயத்தை விட பெருமானார் உயர்ந்து நிற்கிறார்ன்றதான் இமயமலை படத்தை போட்டு இங்க பெருமாள் வழக்கமா நீங்க பாத்துருப்பீங்க, எல்லா சன்மார்க்க புத்தகத்துலயும் என்ன போட்டிருப்பாங்க, சன்மார்க்க வள்ளலார் படம் போட்டிருப்பாங்க, பின்னாடியே அந்த சபையை போட்டிருப்பாங்க, சங்கம் போட்டிருப்பாங்க. அவ்வளவு இதுதான் நீங்க பாத்துங்க, ஆயிரம் புத்தகத்துல அதுதான் இருக்கும். அதை எல்லாத்தையும் விட தனித்து நிற்கின்றதான் நான் அந்த ஒரு புகைப்படத்தை வந்து தேர்ந்தெடுத்தேன். இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, இங்க இருக்கிற படம் என்ன இருக்குது?
அணை அடுப்பு, தர்மசாலையுடைய குறியீடு. அப்படியே பின்னாடி திரும்பி பாத்தீங்கன்னா ஜோதி.
இது ஜோதி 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 ஞானசபை ஜோதி.
இது வந்து ஞான சபையோட குறியீடு. பெருமானார் என்ன சொன்னாரு? சபை வழியா, சாலை வழியாக சபையை காணலாம்னாரு. இது சாலை. இந்த சாலைக்குள்ள உள்ள போனீங்கன்னா எங்க பார்க்கலாம்? கடைசியா சபையை பார்க்கலாம்.
சபை சபை
சாலை வழியாக சபையை காணலாம்னாரு. அதான் முதல் பக்கம் சாலையையும் பின்னாடி பக்கம் சபையும் போட்டு.
சாலை
இது ரெண்டும் இல்லாம சன்மார்க்கம் கிடையாதுன்றத இது ஒரு குறியீடா வந்து வந்து கொடுத்துருக்கேன். இதுவும் மற்றவர்கள் யாருமே வந்து செய்யாத ஒரு பணி. அதுல சொன்னா இந்த புத்தகத்துல முதல் பக்கத்துல ஆரம்பிக்கும் போது மருதூரில் வள்ளல் பெருமான் வருவிக்க உற்றார். ஏன் மருதூர்ல பிறந்தார்? எத்தனையோ சன்மார்க்கிகள் எத்தனையோ சன்மார்க்கிகள் எழுதியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இது இது பத்தின ஆய்வு யாரும் மேற்கொண்டு இருக்க மாட்டாங்க. இது நான் ஆய்வு மேற்கொண்டு இதுல கடைசி பக்கத்துல விடை கொடுத்துருக்கேன். முதல் பக்கத்துல கேள்வி கேட்டிருக்கேன், கடைசி பக்கத்துல விடை கொடுத்துருக்கேன். அதாவது மருதூர்ல ஏன் பெருமானார் பிறந்தார்? தமிழ்நாட்டுல எத்தனையோ ஊர் இருக்கு, அத்தனை ஊர்லயும் பிறக்காம ஏன் பெருமானார் அங்க பிறந்தார்? என்ன காரணமா இருக்கும்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல இந்த ஊர்ல பிறகுறான்றது. மருதூர், மருதம் கூட்டல் ஊர்,
மருதம்
மருதம்
மருதம் கூட்டல் ஊர், மருதூர். இது அந்த ஊருக்கான ஒரு பெயர் விளக்கம்.
நெல் விளையிற
ஐவகை நிலம்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
மருதம் பாறை.
இது எல்லாம் ஆய்வு பண்ணி இதுல நூல்ல எழுதியிருக்கிறேன்.
ஆமா
ஐவகை நிலத்துல பாத்தீங்கன்னா மனிதன் முதல்ல தோன்றிய நிலம் எது?
குறிஞ்சி குறிஞ்சி குறிஞ்சி.
குறிஞ்சி. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடினார்.
ஆ
என்னமோ அடிச்சு விட்டாங்க அதான் சொன்னான். கல் தோன்றி, கல்லுங்கிறது குறிஞ்சியை குறிக்குது.
குறிஞ்சி
குறிஞ்சி மலை தோன்றி விட்டது. மண் தோன்றா, மண்ணுங்கிறது மருதம்.
மருதம் மருதம்.
அதாவது குறிஞ்சி மலை தோன்றி விட்டது, மருதம் தோன்றவில்லை.
ஆ
காலத்தே முன் தோன்றிய வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. அது ஏன் வாள்ன்ற வார்த்தையை சொன்ன? வாள் தேவையில்லை. இருக்கிற ஆயுதங்கள்ல வாளுக்கு தனி சிறப்பு உண்டு. ஈட்டி இருக்குது, வில்லு இருக்குது, வாள் இருக்குது. இது மூன்று போருக்கான ஆயுதங்கள். ஈட்டி மறைஞ்சிருந்து அடி மறைஞ்சிருந்து தாக்கலாம், வில்லும் மறைஞ்சிருந்து தாக்கலாம். ஆனா வாள் ஆஹ் நான் மரத்தமிழன், நாங்கள் மரத்தமிழர்கள்.
நேரம் ஆ
நீ நேருக்கு நேர் எதிர்கொண்டு போயிடக்கூடாதான் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடினா. அவன் வேற அகம் மூத்த குடி சொல்லி போயிருக்காங்க இல்லையா? அந்த அளவுக்கு தமிழ் யோசிச்சிருக்கான். குறிஞ்சி தோன்றி மருதம் தோன்றாத காலத்துல, ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லா நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை நாகரிகம், மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி, எல்லாமே ஆற்றங்கரையா ஒன்று இருக்கு. ஆனா தமிழ் நாகரிகம் மட்டும் எங்க தோன்றிருக்கு? மலையில. நான் மலையில் தோன்றியவன், மலைத்து நிற்பவன், என்னை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது அவன் சொல்லி வச்சுட்டான். சோ குறிஞ்சியில் தோன்றியவன். அப்ப குறிஞ்சியில முதல்ல தோன்றான். குறிஞ்சிக்கு அடுத்த இடம் எதுனா முல்லை.
மருதம் முல்லை
முல்லை முல்லை காடு காரசந்த பகுதி. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெய்தல், மருதம் கடைசி தான் வரும் நெய்தல். அது நெய்தல் இருந்தது, நெய்தல் கடற்கரை பகுதி. இந்த குறிஞ்சியும் முல்லையும் காஞ்சி போச்சுன்னா அது பாலையா மாறும். நீர் வற்றி போனால் பாலை. அப்ப நான்காவது பா திணை வந்து பாலை. அது வந்து செயற்கையா உருவாக்கக்கூடிய இயற்கையை வந்து எப்ப காஞ்சி போதும் அப்போ அப்ப நாலு நிலம் தான் வந்து. மருதம் எப்பாச்சு? மனிதன் அவன் வந்து அவன் அறிவு பெற்று சக்கரத்தை கண்டுபிடிச்சு நெருப்பை கண்டுபிடிச்சு அவன் வந்து நிலத்தை பண்படுத்தி, அது அறிவால் பண்பட்டு பின்பு நிலத்தை பண்படுத்தி அப்புறம் தான் உழவு தொழிலை கற்றுக்கிட்டு அவன் என்ன பண்றான், விவசாயம் பண்ண வரான். அதுக்கப்புறம் தான் மருதம் வந்து தோன்றுது. சோ அறிவின் உச்ச நிலையில என்னது வந்து மருதம். அந்த மருதம் தோன்றிய பிறகு அவன் அறிவு எட்ட பிறகு பாத்தீங்கன்னா என்ன பண்றான் பாருங்க, குறிஞ்சியில வேட்டையானான், முல்லையில வேட்டையானான், நெய்தல் நிலத்துல மீன் பிடிச்சி ஒரு உயிரை கொண்டு சாப்பிட்டான், நெய்தல்ல பாத்தீங்கன்னா அது பாறையில வழிப்பறி செஞ்சான். சோ எல்லாமே ஒரு உயிரை துன்புறுத்தி தான் என்ன பண்றான்.
அவன் சாப்பிட்டு வாழ்ந்துருக்கிறான். ஆனா மருதத்துல பாருங்க, ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லா உயிரையும் வந்து நேசிச்சு எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்ற ஒரு உயர் சிந்தனை எங்க பெற்றான்? மருதத்துல. அப்ப மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ வேண்டிய ஊர் மருதம். இதை சொல்றதுதான் வள்ளலார் பெருமான் மருதூர்ல பிறந்தார். ஐந்து திணை இருக்குது. இந்த அஞ்சு நாளுக்கு தூக்கிடு. ஊட்டியும் தேவையில்லை, கொடைக்கானல் தேவையில்லை. ஏன்னா அது யாருக்கானது? வந்து அது விலங்குகளுக்கானது. அது அங்க வாழ போறான். நீ ஆரம்பத்துல பிறந்த தொட்டில வந்து போட்டாங்க, குழந்தையா இருந்த தொட்டில இருந்த நீ பெருசா மறுபடியும் நான் தொட்டில தான் இருக்குன்னு சொல்லலாமா? தப்பு தானே அது? அப்ப அது மருதமும் ஒரு மனிதனுக்கு தேவையில்லை, குறிஞ்சியும் தேவையில்லை, சாரி குறிஞ்சி தேவையில்லை, முல்லை தேவையில்லை, பாலை தேவையில்லை, நெய்தல் தேவையில்லை. சோ மனிதனாகி பிறந்த அனைவருமே வாழ வேண்டிய நிலம் மருதம். நீ அதான், ஏன்னா ஒரு மனிதனை அக்ரணியாய் இருந்த மனிதனை உயர்தனியாக உயர்த்திய இடம் மருதம். அந்த மருதத்துல வாழும்போது தான் ஆடு மாடு அரவணைச்சா, ஒரு மாடு இறந்தா கூட பொங்கல் கொண்டாடாத மக்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. என் வீட்டுல மாடு இறந்து போச்சு, நான் பொங்கல் கொண்டாட மாட்டேன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு உயிர்நயம் ஆன்மநயம் எங்க வந்துச்சு? மருத நிலத்துல வந்துச்சு. அது அப்படிப்பட்ட ஒரு மனிதனை உயர்த்திய இடம் வந்து மருதநிலம். இந்த மருத நிலம் தான் மனிதனுக்கு உகந்த இடம், இங்குதான் நீ வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றதுக்காக தான் வள்ளல் பெருமான் மருத நிலத்துக்கு தோன்றினார். அதுதான் மருதூர் என்ற ஒரு இடத்தை வந்து ஆய்வு பண்ணி இங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த செய்தி, வள்ளலார் வருகைக்கு உற்ற நாள் இது
அஞ்சு அக்டோபர் அஞ்சு.
அக்டோபர் ஐந்து. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி, தெரியாத செய்தி அதை நான் இந்த நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறேன். அதாவது ஆசிரியர் தினம் தமிழ்நாட்டுல இந்தியாவில எப்ப கொண்டாடுறாங்க? செப்டம்பர் அஞ்சு. ஆனா உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் அஞ்சு. உலக ஆசிரியர் தினம் ஐநா சபையால கொண்டாடப்படுகிற உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் அஞ்சு. இதை ரெண்டுத்தையும் இணைச்சு இந்த உலகத்துக்கெல்லாம் ஞான ஆசிரியராக தோன்றியவர் வள்ளல் பெருமான். இந்த ஞான ஆசிரியர் பிறந்த நாள் தான் உலக ஆசிரியர் தினம். அவன் தெரிஞ்ச தெரியாம நாளை வச்சுட்டான். தெரிஞ்ச தெரியாமலோ ராதாகிருஷ்ணன் பிறந்தாரு. அவர் என்ன சொன்னாரு? ஏன் பிறந்த நாள் ஆசிரியமா கொண்டாடுங்க அவர் வேண்டுகோள் வச்சாரு. அந்த வேண்டுகோளுக்காக இந்திய அரசு என்ன பண்ணுச்சு? அவருடைய பிறந்த நாளை ஆசிரியமா கொண்டாடிச்சு. ஆனா தெரிஞ்ச தெரியாமல அவன் என்ன பண்ணிட்டான்? அக்டோபர் அஞ்சு எடுத்துட்டான். சோ இது என்னுடைய கவனத்துக்கு வந்தது. பெருமானார் எனக்கு உணர்த்தினார், இப்படி ஒரு செய்தி இருக்குப்பா, நீ பதிவு பண்றப்பான்னு. அதை உணர்ந்தேன். அதாவது உலக ஆசிரியர் தினம் இது அக்டோபர் ஐந்து. அது வள்ளலார் உருவிக்கு வருவிக்கு விட்ட தினம். ஏன்னா அந்த உலகத்துக்கு ஞான ஆசிரியர் அவர் மட்டும்தான். அவரை விட சிறந்த ஆசிரியர் வேறு யாருமே கிடையாது. எப்படி மனிதன் வாழணும் வாழ வைக்கணும் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டார். அல்ல அவருடைய பிறந்தநாள் என்ன பண்ண வந்து உலக அதாவது உலக ஆசிரியர் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த செய்தியை வந்து இங்க பதிவு செஞ்சிருக்கிறார். ரெண்டாவது நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, அசைவம் சாப்பிட்டா என்ன தப்பு? இப்ப எல்லாரும் சொல்ல கருத்து என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் அனைவருமே ஏதோ ஒரு உயிரை கொண்டுதானே சாப்பிடணும், படைத்ததெல்லாம் நமக்கு தானே சொல்லிட்டு போறான். உண்மைதான். ஒரு குழந்தை மண்ணு தின்னுது, எப்போ? குழந்தை இருக்கும்போது. ஏன்னா அது தெரியல, தின்னுது. பெருசான அப்புறம் அது தின்னுதா? ஏன்னா அறிவு வந்தப்பறம் அது தப்புன்னு தெரியுதா இல்லையா? ஆதி மனிதன் வேட்டையாடினா, ஆதி மனிதன் இறைச்சி சாப்பிட்டா, நான் ஏன் சாப்பிடுறேன்னா அவன் ஆதி மனிதன், அறிவில்லாத மனிதன். நீ அறிவில்லாத மனிதனா?
இல்ல.
உனக்கு அறிவு பகுத்தறிவு வந்துச்சு இல்லையா? பகுத்தறிவு வருகின்ற போது நீ என்ன செய்யணும்? அது தப்புன்னு உணர்ந்து தாண்டி வரணும். வரலன்னு சொன்னா அப்ப நீ இன்னும் அப்படிதான் இருக்கணும். இப்ப உணவகத்துல ரெண்டு வகை உணவு இருக்குது. என்ன உணவு இருக்குது?
சைவம், அசைவம். அதுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், சைவ உணவகம், உயர்திணை உணவகம், அசைவ உணவகம், அக்ரிணை உணவகம். போடு பேர் அக்ரிணை உணவகம் சொல்லு. ஏன்னா அவன் என்ன பண்றான்? ஏன்னா ஒரு விலங்கு தன்னுடைய பசிக்காக வேட்டையாடுது. ஒரு பசிக்காக தான் ஒரு விலங்கு வேட்டையாடுது, வேற எதுவும் வேட்டையாடுதா? கிடையாது. ஆனா மனிதன் ருசிக்காக வேட்டையாடுறான். உனக்கு பசிக்கு தாவரங்கள் இருக்குது, காய்கறி கீரை எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உண்றதை த சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நீ ருசிக்கா காலை ஒண்ணு மாலை ஒண்ணு காலை நாத்திகம் ஒண்ணு என்ன பண்றான்? காலை எதை பொறிக்கலாம், எதை அவிக்கலாம், அதாவது வானத்துல பறக்கிறத விமானத்தையும் கடல்ல நீந்துறதுல கப்பலையும் தவிர எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சி சாப்பிடலாம். ஸோ அவனுக்கு வாய்க்கு ருசி ஏதாவது தேவைன்னு. ஸோ இதெல்லாம் சேரும் போது அவன் அறிவு வந்து மழுங்குது. மழுங்கும் போது ஞானத்தை தேடி போக முடியாது. இது தெரியாம என்ன பண்றான்? அசைவத்தை நோக்கி போயிட்டு இருக்கான். ஸோ பெருமானார் என்ன சொல்றாங்க? எந்த உயிரும் கொல்லாத உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். நீ வந்து வீடு பெற்றை அடைய வேண்டும், சொர்க்கத்தை அடையணும்னா ஒரே வழிதான் இருக்கு, எந்த உயிரும் கொல்லாது. கொல்லாம இருந்தால் கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் கொள்ளும். உலகத்திலேயே வந்து எல்லா மதங்களும் இவர் தான் கடவுள், இவரை தான் வணங்கணும், இவரை வணங்கினாதான் நீ இது சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. திருவள்ளுவர் மட்டும்தான் சொன்னார், எவனும் கடவுள் கிடையாது, நீ தாண்டா கடவுள். இந்த உலகத்துல யாரும் கடவுள், நீ தான் கடவுள். எப்ப கடவுள்? கொல்லா எந்த உயிரையும் கொல்லால் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் நீ தான் கடவுள், உன் கையெடுத்து கும்பிடுவாங்க. என்ன இது உன்னாலதான் நான் இங்க இருக்கிறேன். யாரை கடவுள் சொல்லுவாங்க? உயிரை காப்பாத்தணும் கடவுள் தானே. அப்ப அந்த கோழி ஆடு மாடுன்னா சொல்லுவான், கையெடுத்து கும்பிடுவான். நீ எல்லாம் சைவத்துல இருந்தாலும் நான்.